ஒரு சிறு உதாரணங்களை கொண்டு நாம் எப்படி ஆண்டவர் முடிசூட்டுகிறார், ஒவ்வொருடைய வாழ்க்கையில் எப்படி முடிசூட்டப்படுகிறார்கள் என்று பார்ப்போம். ஒரு சில காரியங்கள் ஆண்டவர் நடத்துகிற காரியங்கள், சில காரியங்கள் நம்மளுக்கு விகற்பமாக இருக்கும், புரியாத வண்ணமாக இருக்கும். பாருங்க, சாலமன் சொல்கிறான், நடுக்கடலில் ஒரு கப்பல் எப்படி எந்த 4 திசையில் தண்ணி இருக்கும், எப்படி அதை வந்து கொண்டு அவன் சேர வேண்டிய இடத்துல சேர்றான்னு பார்த்தீங்கன்னா அது மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியம். அதே பேர் பார்த்தீங்கன்னா பாம்பு கூட பாருங்கள், மலைகளில் எங்கேயோ போய் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் சாயங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதனுடைய ஸ்தானத்துக்கு அது வந்து சேர்ந்துருக்கும். நம்ம கூட பாருங்கள், ஆடு மாடுகளை கொண்டு போய் மேய்க்கிறோம். நம்ம ஒரு நேரத்தில் அவங்கள எந்த இடத்துலாவது விட்டுட்டோன்னு வச்சுக்கோ, நம்ம மெய் மருந்து வந்துட்டோம்னா கூட கரெக்டாக வீடு வந்து சேரும். எப்படி இந்த ஞானத்தை கொடுத்துருக்கிறார் ஆண்டவர்? நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நம்ம யோசித்து பார்த்தோம்னா நாம் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. சிலருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப மேன்மையாய் காணப்பட்டதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் தேவனை முழுமையாய் பற்றி கொண்ட ஒரு காரணம்தான். பாருங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். யாக்கோபினுடைய வாழ்க்கையை பாருங்க. தன்னுடைய சகோதரனை தன் சகோதரனுடைய வஞ்சித்து அவனுடைய ஆஸ்தி, அவனுடைய சுதந்திர வீதத்தை பங்கிட்டு, அதாவது ஏமாற்றி அவன் புறப்பட்டு போகிறான். தன்னுடைய உயிருக்கு பயந்து புறப்பட்டு போகிறான். போகிற இடத்துல பாருங்க, ஒரு கோலோட தான் போகிறான். ஒரு கோலோடு தான் போகிறான், வேறு எதுவுமே அவன் கையில் இல்லை. ஒரே ஒரு கோல், ஒரு கோலோட போகிறான். அந்த கோலோட போகும்போது பாருங்கள், அந்த லாபானுடைய இடத்துல போகிறான். அந்த இடத்துல எப்படியோ போயிட்டு அவன் இடத்துல எப்படியோ அவனுடைய மாமன் இடத்துலையே போய் சேர்ந்துடுறான். சேரும்போது பாருங்க, அந்த இடத்துல 14 வருஷம் 14 வருஷம் கடினமாய் போராடுறான். கடினமாய் போராடி பாருங்க, அவன் போன இடத்துல பாருங்க, லாபானுக்கு ஒரு சொற்ப ஆடுகள் தான் இருந்தது, சொற்ப மாடுகள் தான் இருந்தது, சொற்ப குதிரைகள் தான், இப்படி தான் அவனுடைய கால் இருந்தது. அவன் எப்போ இவன் போய் காலை வச்சானா யாக்கோபு, அந்த இடத்துல பாருங்க பன்மடங்கு ஆசீர்வதிக்கப்படுறான். லாபானே சொல்கிறான். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
அப்பொழுது லாபான்,
அப்பொழுது லாபான்,
உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால்
எனக்கு தயவு கிடைத்ததே ஆனால் நீ இரு, உன் நிமித்தம்
நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன்.
என்று. பாருங்க, என்ன வார்த்தை சொல்கிறான் பாரு. எப்போ ஒருத்தன் வந்தால் நம்ம வீட்டுக்கு விருந்தாளியே வர்றாங்களோ, எப்போ போவான், எந்த நிமிஷம் போவான்னு தான் எதிர்பார்த்துன்னு போவோம். ஆனால் இவன் நான் சொல்கிறான் பாருங்க, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் அப்படின்னு பாருங்க. ஒருத்தருடைய வழி, ஆண்டவருடைய வழி எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காரியமாக இருக்குது. உன் நிமித்தம் என்னை ஆசீர்வதித்தார். அதான் நீ இருக்கிற இடத்துல தான் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கப்பார்.
ஆமென்.
நீ ஆண்டவருக்கு சிறந்து விளங்கும் போது, அவர் கீழ்ப்படிந்தவருடைய வழிகளில் நடக்கும்போது, உன்னதமான மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் இருப்பார்.
சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
ஆண்டவருடைய வழிகள் மட்டும் பாருங்க, ஆராய முடியாதது. அவன் போன ஒரு கோளோட தான் போகிறான்.
ஆமென்.
ஆனால் இங்கே லாபான் சொல்கிறான், உன் நிமித்தம் என்னை கர்த்தர் ஆசீர்வதித்தாருன்னு.
ஆமென்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு துரை இருந்தானா, ஒருத்தன் என்ன பண்ணானா, கோழி விற்றுட்டு போயிருந்தான். ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்குள்ள புரியாத ஒரு சம்பாஷணை. இவன் கோழி கோழின்னு விற்றுன்னு போகிறானா. இவன் துரைக்கு அது புரியல. இவன் கோழி கோழி கோழின்னு தெருவில் விற்றுட்டு போயிருக்கிறான். இவனுக்கு அது புரியல. இவன் என்ன பண்ணுறான், வாட் வாட்ன்றான். இவனுக்கு இவனை நினச்சிக்கிறான், ஓஹோ நம்ம வாத்து விற்கிறோம் போலன்னு. இவன் நினச்சி, ஓ துரையோ இது வாத்து இல்லையா, இது கோழியா அப்படின்னானான். பாருங்க, இவனுக்கு இன்னொரு இடத்துல அப்படியே போயினே இருக்கிறானா, வேற யாரையும் கோயிங்கன்றானா. இவனுக்கும் வந்துடுச்சான், வேறு யார் வீட்டு கோழியை நம்ம திருன்னு வந்துட்டுக்கிறோம் போலக்குது, அதனால தான் வேறு யார் வேறு யார் வேறு யார், யோ இது வேறு யார் வீட்டு கோழியும் இல்லை, இதை என் வீட்டு கோழியா அப்படின்னானா. கெட் அவுட்டுனானா. நம்ம கஷ்டப்பட்டு கட்டு போட்டுன்னு வந்துருக்கிறோம், கை எங்கே அவுத்துன்னு போடுமோன்னு இவன் கட் அவுத்து விட்றான்றானே. கெட் அவுட்டுக்கும் கட் அவுட்டுக்கும் வித்தியாசம் தெரியும். இப்படி தான் ஐயா இது கட் அவுத்து விட்டுதை ஓடி போடுவாங்க அப்படின்னானோ. அது மாதிரி தான் நம்முடைய காரியங்கள் ஆண்டவர் இடத்துல சில காரியங்கள் புரியல. நாம் இருக்கிற இடத்துல ஆசீர்வதிக்கப்படுவோமா இல்லைன்னு நம்மளுக்கே தெரியல. ஆனால் பாருங்கள், லாபான் சொல்கிறான், நீ இங்கே இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொல்கிறான். இன்னொரு விஷயங்களை விட பாருங்கள், அவருடைய ஆசீர்வாதம் எவ்வளோ ஒரு பரிபூர்ணமாக இருக்குது பாருங்கள். படிப்படியாக படிப்படியாக அவன் ஆசீர்வதிக்கப்படுறதுனால ஆபிரகாமினுடைய வழியில் யாக்கோபினுடைய சாதி ஈசாக்கினுடைய வழியில் வந்தாங்க கூட பாருங்க, இஸ்ரவேலர் என்ற பெருமை யாருக்கு கொடுக்கப்படுதுன்னா யாக்கோபுக்கு தான் கொடுக்கப்படுது.
ஆமென்.
ஒரு எத்தனா இருந்தவன், ஒரு ஏமாற்றாக இருந்தவன், ஏமாற்றினவன், எல்லாரையும் வஞ்சிக்கிறவன், எல்லாரையுமே ஏமாத்தின ஒரு ஆளை ஆண்டவர் பாருங்க, உன் பேர் இனிமேல் யாக்கோபு கிடையாதுப்பா, யாக்கோபு கிடையாது, உன் பேர் இஸ்ரவேல் எனப்படும்.
இஸ்ரவேல் எனப்படும்.
ஏன்னா நீ தேவனோடும் மனுஷரோடும் போராடி அவங்கள மேற்கொண்டாயே, அது ஒரு பெரிய சாதனைங்க.
ஆமென். மனிதரோடு. ஆமென்.
அது ஒரு ஏமாற்றுக்காரனுக்கு போய் ஆண்டவர் இப்படி ஏமாத்துறாரா?
ஆமென்.
இல்லை. ஏன்? தன்னுடைய வழிகளை சீர்தூக்கி பார்த்தான்.
ஆமென்.
தன்னை தான் நடக்கிற வழிகளை சீர்தூக்கி பார்த்து தன்னை ஆண்டவருக்கு முற்றிலுமாக ஒப்பு கொடுத்தான்.
ஆண்டவர். ஆமென்.
ஒப்பு கொடுத்ததுனால தான் பார்க்குறோம், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உன்னை விடவே மாட்டான் ஆண்டவரே, விட மாட்டேன் அப்படின்றான். அவனை ஆசீர்வதிச்சுட்டு போராடி தன் விசுவாசத்தை தன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான்.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு இஸ்ரவேலர் என்ற பேர் யார் மூலம் வருது? ஆபிரகாமின் வழி வரல, ஈசாக்கின் மூலம் வரல, யாக்கோபினுடைய வழியில தான் வருது.
இயேசு. யாக்கோபு. ஆமென். ஆமென்.
இன்னொரு ஊழியம் உச்சியம் சொல்கிற பாருங்க, அன்னாள் பாருங்க, தன்னுடைய நாச்சியார் ரொம்ப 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 கேவலப்படுத்துகிறா, இழிவுபடுத்துகிறா. ஆனால் பாருங்க, ஒரு சூழ்நிலை வரும்போது யார்கிட்டையுமே அவ போல. புருஷன் சொல்கிறான், எல்லாரை விட நான் உன்னை நேசிக்கிறேனே, நான் எந்த விதத்தில் உனக்கு குறைவாக இருக்கிறேன், எவ்வளோ 10 பேர் கொடுக்குறத விட உனக்கு நான் 9 எவ்வளோ நேசிக்கிறேன். அந்த நேசிப்பு அதெல்லாம் என்னை திருப்திப்படுத்தலை. என்னுடைய தேவை என்ன, என்னுடைய குறைவு என்ன, எனக்கு குழந்தை இல்லை, நான் மலடி, என்னை கேலி பண்ணுறா, என் நாச்சியார் என்னை கேலி பண்ணுறா. அப்போதான் பாருங்க, மனிதர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானத்தை தன் புலமாய் கொண்டு மனுஷன் மேல் நம்பிக்கை சீர்கெட்டவன் அபாக்கியவதின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது.
சபிக்கப்பட்டவர்
அப்போ பார்க்குறான், என்ன சொல்கிறா, மனுஷனை இனிமேல் நாம் நம்பிக்கை வைக்கக்கூடாது, ஆண்டவர் மேலே தான் நம்பிக்கை வைக்கணும்.
கர்த்தர் மேல்.
மனுஷனோ புருஷனோ யாருமே எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும், ஆண்டவரால் மட்டும்தான் ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும். தன்னுடைய காரியங்களை பாருங்க கொண்டு போய் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றுறான்.
ஆமென்.
ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றும் போது கூட பாருங்க, ஏலி அவனுடைய வாயை கவனிச்சு நேக்கிறான், அவளுடைய அசைவை பார்த்துன்னு இருக்கிறான். என்னய்யா இது, ஒரு தேவனுடைய சமூகத்தில் வந்து குடிச்சிட்டு வந்து உக்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாள், எல்லாரும் எழுந்து போயிட்டாங்க, முடிச்சிட்டு போயிட்டாங்க. உன்னுடைய 1 சாமுவேல்
மனுஷன்
1 சாமுவேல்
13.
அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள்.
பேசினால்
அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை.
அவர் உதடுகள் மாத்திரம் அசைந்தது, கேட்கப்படவில்லை.
ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்?
ஆகையால் நெளித்து அவளை நோக்கி வைத்திருப்பாய்.
உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான்.
பாருமா, தன்னுடைய எந்த அளவுக்கு ஒரு அங்கலாய்ப்பு, எந்த அளவுக்கு ஒரு துக்கம், எந்த அளவுக்கு ஒரு கஷ்டம், எந்த அளவுக்கு ஒரு துயரம், யார் இடத்துலையுமே தன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொண்ட கேவலப்படுத்துவாங்க. ஆமாம், என்ன ஜென்ம என்ன பாவம் பண்ணியோம், அதனால தான் குட்டியாக இருக்கிற, மலடியாக இருக்கிற அப்படின்னு கேலி பண்ணுவாங்க. அவ அந்த சூழ்நிலைகளெல்லாம் பார்த்து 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 மனுஷன் இடத்துல இனி நம்ம நம்பிக்கை வைக்கிறத விட ஆண்டவரத்தில் நம்பிக்கை வைக்கலாம். தன்னுடைய எல்லா விதமான அங்கலாய்ப்பு, கஷ்டங்கள், துன்பங்கள், துயரம் எல்லாத்தையும் ஆண்டவருடைய பாதப்படியில் ஊற்றா. பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஏலியே சொல்கிறான், நீ சமாதானத்தோடு. அதுக்கு மேல் பார்த்தீங்கன்னா அவள் துக்கமுகமாக பாருங்க, வெறுமையிலிருந்து ஒரு உயர்வு, வெறுமையிலிருந்து ஒரு உயர்வு, ஒன்றுமே இல்லை, நம்பிக்கைக்கே இடம் இல்லை.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு கூட பாருங்க, ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யறதுனால எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. பெரிய பெரிய பணக்காரங்க லட்ச லட்சமாக செலவு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற ஏழைங்களுக்கு மற்றவங்களுக்கு அப்படியே கட்டுக்கட்டாக போட்டு போடுறது என் கண்ணால் பார்த்துருக்குறேன். காரணம் என்ன, எப்படியாவது கடவுள் இறங்குவார்னு. ஆனால் ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும்தான் இறங்க முடியும், ஆண்டவர் மட்டும் ஆள் தான். பாருங்கள், ரேச்சலுக்கு ராகேலுக்கு குழந்தை இல்லை, லேயால சிறுமைப்படுத்தப்பட, லேயால ரொம்ப கேவலமாக நினைக்கிறான் யாக்கோபு.
ஆமென்.
அவன் மேலே ஒரு அன்பை செலுத்துறதில்லை. ஆனால் அவளுக்கு குழந்தை உண்ட பாக்கியம் இருக்குது. ஆனால் ராகேலுக்கு குழம்பு இல்லை. ஆனால் ராகேல் என்ன சொல்கிறா, எனக்கு குழந்தை தாரும், இல்லை நான் செத்துடுவேன்றா. பாருங்க, குழந்தை பாக்கியம்ன்றது யார் மட்டும் கொடுக்க முடியும்?
தேவன் தான்.
நீ நினச்சினுக்கிற நம்மளுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, நம்முடைய முயற்சியால் நாம் குழந்தை எத்தனையோ பேர் பார்த்து இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் குழந்தை இல்லாத ஒரு சாக்கியம், ஒரு குழந்தை இல்லாத ஒரு சிரமம். எவ்வளோ கோடி கோடி செலவு பண்ணுறாங்க, எங்கெங்கேயோ மலைகளுக்கு, இமய மலைகளுக்கு, அங்கே இங்கே எங்கேயோ போகிறோம். ஆனால் ஒன்றும் இல்லை. ஆனால் உனக்கு குழந்தை கொடுக்கறதுக்கு நான் கடவுளான்னு கேட்குறான். யார் கேட்குறதுமா?
யாக்கோபு.
யாக்கோபு சொல்கிறான். ஏன் அந்த மாதிரி ஒரு காரியம் வருது? ஆண்டவரால் மட்டும்தான் சில காரியங்களால் முடியும். நீ பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிடுவேன்னு சொன்னால் அது உன்னால் முடியாது.
ஆமென்.
அது உன் காரியத்தில் எந்த காலத்தாலும் உன்னால் முடியாது.
வியாதி கூட பாருங்க, லட்ச லட்சமாக என்னென்ன வியாதிக்கு வருவாங்க, கோடி கோடி செலவு பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சு அந்த சர்ச்சில் ஒரு சாட்சி கூட எழுதி போட்டு போவோம். நான் வெறுமையாக வந்தேன், ஒரு 10 ரூபா கூட செலவு பண்ணல, ஆனால் என்னை ஆண்டவர் பரிபூர்ண சுகம் கொடுத்தார் அப்படின்னு ஒரு சாட்சி எழுதிட்டு போட்டு அந்த சர்ச்சில் போட்டு போவாங்க. அது பாருங்க, ஆண்டவருடைய வழி நம்முடைய வழியே இல்லை. மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை பார்க்குறோம் பாருங்க, அவள் எப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் எத்தனை காலமானாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் அவள் வரவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சபிக்கப்பட்ட ஒரு மோவாபிய ஸ்திரீ லோத்தினுடைய குடும்பத்திலேருந்து வந்ததுனால ஆண்டவருக்கு அது ஒரு அருவருப்பான ஸ்திரீ. ஆனால் பாருங்க, எவ்விதமாய் ரெண்டு அந்த மோவாபிய இடத்துல போகிறாங்க. தன்னுடைய மருமகள் தன்னுடைய புருஷன் இறந்து போயிடுறான். அதே நேரத்தில் நகோமினுடைய புருஷனும் இறந்து போயிடுறான். எல்லாமே பிள்ளைகள்லாம் இறந்து போயிட்டு தனிமைப்படுத்தப்பட்டு ரெண்டு மருமகளோட இனிமேல் நம்மளுக்கு வாழறதுக்கே வழி இல்லைன்ட்டு போகும்போது பாருங்க, ஒருத்தி ஓர்பாள் சொல்கிறா, நகோமி வானா, ஒன்றுமே இல்லை, நான் வெறுமை, ஆண்டவர் என்னை சிறுமைப்படுத்திட்டாரு, நான் எங்கேனா போயிட்டு என் காலத்தை கடிச்சிட்டு நான் போய் அழிஞ்சு நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறா. ஒருத்தி மட்டும் பாருங்க, ரூத்து, நான் உண்மை விடுறதில்லை, உம்முடைய ஜனம் உம்முடைய தெய்வம்.
விட என்னுடைய என்னுடைய
எவ்வளோ ஒரு விசுவாசம் பாருங்க. அங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சுக்கிறார் பாருங்க. தெரியாத இடத்துல இனிமேல் இவகிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது. என் தெய்வம் உன் தெய்வம்ன்றால எப்படியா என் தெய்வம்? அவ தென்னை கும்பிட்டு இருந்த தெய்வம் விக்கிரகங்கள், அது எல்லாமே விக்கிரகங்கள், விக்கிரக வழிபாடுகள். எப்படி என் தெய்வம் உன் தெய்வம் முடியும்? ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கினா, நகோமி ஜீவனுடன் இருக்கும்போது, நல்ல வசதியாக இருக்கும்போது ஜெபித்ததை ஆண்டவரிடத்துல நோக்கி பார்த்தது, ஜெபித்ததெல்லாம் அவ கூர்ந்து கவனிச்சிருந்துருக்கிறா. அதனால தான் அவன் சொல்கிறா, உன்னுடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம்ன்றா. என்னுடைய தெய்வம் உன்னுடைய தெய்வம்னு சொல்லலை. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்க. உன்னுடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம், நீ எங்கே மறிக்கிறியோ தான் நாங்கள் மறிக்கிறோம் அப்படின்றான். வெறுமையிலிருந்து ஆண்டவர் எப்படி உயர்த்துறார் பாருங்க. போவாஸ் கிட்ட போறா, அவனோட சொந்தத்தில் எத்தனையோ பேர் கேட்குறாங்க. அவன் சொல்கிறான், யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? யாரும் இல்லை, யாருமே முன் வரல. அவருடைய ஏழ்மைக்கு அவரோட கோலத்தை பார்த்து எவன் பிச்சைக்காரியை போய் கல்யாணம் பண்ணுவாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய பணக்காரன் போவாஸ் கடைசியில் கல்யாணம் பண்ணுறான். அவனுக்கு ஒரு பேரை பிறகு, அவனுக்கு ஒரு குழந்தை பிறகுது பாருங்க. அந்த சந்ததியில் தான், ரூத்தினுடைய சந்ததியில் தான் ஆண்டவர். ரூத்து பாருமா, ரூத்து
நாலாம் அதிகாரம்.
கடைசி அதிகாரம் பாருங்கம்மா.
நாலாம் அதிகாரம். நகோமி அந்த பிள்ளையை எடுத்து
அது இல்லைம்மா, கடைசியில் பாருங்க
ஓபேத் ஈசாயை பெற்றான்.
அந்த படிமா, அது அப்படியே படிச்சுணுமாம்மா.
பேரேசுடைய சந்ததியில் வரலாறு.
வரலாறு.
பேரேஸ் எஸ்ரோனை பெற்றான்.
எஸ்ரோனை பெற்றான்,
எஸ்ரோன் ராமை பெற்றான்.
ராமை பெற்றான், ராம் அபினதாபை பெற்றான், நகசோனை பெற்றான்,
ராம் அமினதாபை பெற்றான். அமினதாப் நகசோனை பெற்றான். நகசோன் சல்மோனை பெற்றான்.
சல்மோனை பெற்றான்,
சல்மோன் போவாஸை பெற்றான்.
போவாசை பெற்றான்,
போவாஸ் ஓபேத்தை பெற்றான்.
ஓபேதை பெற்றான், ஈசாயை பெற்றான்.
ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய் தாவீதை பெற்றான்.
பார்த்தீங்களா எப்படி போய் வாழ்கிறதுக்கே வழி இல்லை, பிச்சைக்காரத்தனம், பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னொரு இடத்துல போயிட்டு நெற்கதிர், அதாவது கோதுமை மணிகளை பொறுக்கி எடுத்து சாப்பிட்றவா, அவளுடைய வாழ்க்கை பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமாக மாற்றப்பட்டது. மாற்றப்பட்டது மட்டுமில்லாமல் அந்த சந்ததியில் தான், அந்த வயிற்றுல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு தாவீது கிடைத்தார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
ஈசாய் தாவீதை பெற்றான்.
ஆமென்.
அந்த தாவீதினுடைய குமாரனாகிய ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து.
கிறிஸ்துவினால்.
யார் காரணமாக இருந்தது? ரூத்.
ஆமென்,
ஏன்? விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையில் கூட பாருங்க, ஒரு ஆண்டவர் உண்டு, ஒரு இரட்சகர் உண்டு, ஒரு மீட்பர் உண்டு அப்படின்ற ஒரு விசுவாசத்தை காத்து கொண்டார். அந்த விசுவாசத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்துக்கு வந்து நம்மையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சிலாக்கியத்தை பெற்றோம்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
காரணம் என்ன?
ஸ்தோத்திரம்.
விசுவாசம் உள்ள ஒரு மோவாபிய ஸ்திரீயான ரூத்.
ஆமென், ஆமென்,
அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்கு காணப்படுமானால் ஆண்டவர் நம்மை கூட ஒரு ஒப்பற்ற மனிதனாய் மானிடனாய் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கற்ற முடியும்.
ஆமென், ஆமென்.
பாருங்கள், இந்த ஒரு வசனம் ஒன்று படித்து அந்த இடத்துல கண்ணுக்கு தெரியாதவர்கள் தான் சாத்தியமற்ற காரியங்களை செய்வாங்களாம்.
ஆமென்.
அதுதான் விசுவாசம். விசுவாசம் என்பது நமது என்ன வசனம் அது?
நம்பக்கூடாது, நம்பக்கூடியவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது.
நிச்சயமாக இருக்கு. காணப்படாதவைகளின் நிச்சயம்.
ஆமென்,
எப்படி எப்படி கையில் 10 பைசா இல்லை, வேலை வெட்டி இல்லை, எப்படி பழைக்கிறது?
ஒரு உத்தியோகம் இல்லை, உத்தியோகத்தை நம்பி தான் பழைக்கணுன்றது இல்லை. ஆண்டவர் எப்படியும் காப்பாற்றுவார், எப்படியும் ஆசீர்வதிப்பார், எப்படியும் வழி நடத்துவார். நான் அந்த பாதையில் வேலையை வச்சு நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு பேர் வந்து ஆசீர்வாதம் கிடையாது. அதுக்கு மேலே நீ ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறது கிடையாது. அந்த ஆசீர்வாதமே தனி. ஒன்றுமே இல்லாத தன்மையிலிருந்து நீ ஆண்டவர் விசுவாசித்து மேற்கொண்டு போகிறப்பாரு, அதுதான் ரூத் எப்படி ஒன்றுமே இல்லாத உன்னுடைய தேவன் தான் என்னுடைய தேவன் சொன்னாலோ, அன்றைக்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய வயிற்றுல பிறக்கிறதுக்கு ஒரு குறிக்கோளாக அவளை முன் குறித்தார். தேவன் யாரை முன் குறித்திருக்கிறாருங்க? ரூத்தை. ஏன்? விசுவாசத்தினால அவள் காணக்கூடாதவைகளை பற்றி கொண்டாள். நம்முடைய வாழ்க்கையில் ஆபிரகாமை போல, ஈசாக்கை போல, யாக்கோபை போல எத்தனை காரியங்கள் இருந்தாலும் யாக்கோபினுடைய வழியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் என்று பெயர் பெற்றார். இஸ்ரவேல்னா ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். இன்றைக்கு கூட இஸ்ரவேலர்கள் ஆசீர்வாதமாய் காணப்படுவதற்கு முக்கிய காரணம்னா யாக்கோபினுடைய தரிசனம். யாக்கோபு முற்றிலுமாய் தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தான். ரூத்து முற்றிலுமாய் தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாள். வெறுமையிலிருந்து உயர்வு, வெறுமையில் ஒன்றுமில்லாததிலிருந்து உயர்வு. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கூட கொடுக்க சித்தமாக இருக்கிறார். நாம் ஆண்டவரிலே விசுவாசம்.